மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஒரு நல்ல அதிர்வு உண்டாகும். அது சொல்கிறவரோட உடம்புலையும் இருக்கும், அவரை சுற்றியுள்ள இடங்கள்லையும் இருக்கும். இப்போது நாம் ஒரு மந்திரத்தை உச்சரித்தோன்னா அந்த அதிர்வலைக்கு ஒத்த பொருட்களை நாம் ஈர்க்க முடியும். இப்போ நாம் சொல்ல போகிற இந்த குலதெய்வ மந்திரத்தினால நாம் நாமளோட முன்னோர்களை நம்ம வசம் இழுக்க முடியும். அதனால் இந்த மந்திரத்தை குலதெய்வம் வசிய மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தீர்க்க நேர்தாய வித்மகே கேலஹஸ்தாய தீமகி தன்னோ குலதேவதா பிரசோதயாத். இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் திரும்ப திரும்ப உச்சரிக்கும் போது குறிப்பிட்ட அளவு நூற்றி எட்டு தடவை, ஆயிரம் தடவை அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மூதாதையர்கள் உங்களை நோக்கி வசப்படுத்தப்படுவாங்க. அவங்கள அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஆசீர்வாதம் பெறலாம். நன்றி.